ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த ஹன்ஜு சாரி கேட்கறதுக்காக ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருப்பா. அதான் உனக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்க, அப்புறம் என்னை மன்னிச்சாதான் என்ன அப்படின்னு ஹஞ்சு கேட்க, எது நான் நல்லா இருக்கேனா, என்ன ஒத்த வார்த்தையில சொல்லிட்டேன், உடம்புல அடிபட்டு ரத்த காயம் இருந்தால் தான் அதுக்கு பேர் காயமா, மனசளவில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, என்னால் நார்மலாக எப்பவும் போல இருக்க முடியல, எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது, எவனாவது ஒருத்தன் காரில் கிராஸ் பண்ணி போனால் கூட எங்கே நம்மளை தூக்கி போட்டு உள்ளே போட்டு கொண்டு போயிடுவானோ அப்படின்னு அவ்வளோ பயமாக இருக்குது, என்னோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை நீ அவ்வளோ அதிகப்படுத்தி வச்சிருக்க, ஒத்த வார்த்தையில் கேட்டுட்ட சௌரியத்துக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். ஹஞ்சு அங்கே பார்த்ததும் ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏய் நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கத்திக்கிட்டே வர, ஹீரோயின் வேணும்னே என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை நான் தான் அவங்கள வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். எது நீ வர சொன்னியா, உனக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கவள வீடு தேடி வர வச்சு என்ன அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோ கேட்க, இல்லை இல்லை அவங்கள நான் மன்னிச்சிடலான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோக்கு உச்சக்கட்ட கோவம் வருது, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்து நிற்கிறான். ஆனால் ஹீரோயின் கெஞ்சிக்கிட்டே இருக்கவே சரி பொழைச்சி போ அப்படின்னு சொல்லி விட்டுடுறான். இப்போது ஹீரோயின் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஹஞ்சிக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்குது, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. இப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹஞ்சுவை பார்த்து, இனிமேயாவது இந்த ரவுடிஸும் உருட்டல் மிரட்டல் கடத்தல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறான். இப்போ ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு பூங்கால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் சொல்றா, ஏன் உங்களை சுற்றி இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்க, இந்த கடத்தல் இது அதெல்லாம் நான் டிவியில படத்துல தான் பார்த்துருக்கேன், ஒரிஜினலாகவே உங்கள் லைஃப்லலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும், நான் என்ன பண்ணுவேன், நீ அந்த மாதிரி ஆட்கள்கிட்டயே போய் மாட்டிக்கிற அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எது நானா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் நான் அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, ஆ எனக்கு நல்லா தெரியும், ட்ரஸ்ட்டுக்கெலாம் நிறைய நீங்கள் டொனேட் பண்ணியிருக்கீங்க, அதுவும் யாருக்குமே தெரியாமல் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், பரவாயில்லையே உனக்கு தெரிஞ்சு போச்சா, சரி என்னோட கையில் குட் பை ஸ்டாம்ப் குத்துறியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஸ்டாம்ப் எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லி ஹீரோயின் அவன் வரலாலேயே ஹீரோவோட உள்ளங்கையில் குட் பாய்னு எழுதி ஸ்டாம்ப் குத்துற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணுறான். இதை பார்த்துட்டு ஹீரோவும் சந்தோஷத்தில் அவளுக்கு தலையில் ஒரு கிஸ் பண்ணுறான். ஹீரோயினும் சுற்றி முற்றி பார்த்துட்டு ஆள் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஹீரோவுக்கு கிஸ் பண்ணுறா. இப்படியே டெய்லி ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, நல்லா ஊர் சுற்றிட்டு இருக்காங்க. இப்படியே நாள் போக போக அவங்களோட கான்ட்ராக்டு முடிய போகிற நாளும் நெருங்கிருச்சு. நாளைக்கு அவங்களோட கான்ட்ராக்ட் முடியுது. இன்னைக்கு ஹீரோயின் காலையில் எந்திரிச்ச நேரத்துலேருந்து அவளுக்கு நேரமே போக மாட்டேங்குது, அதாவது வேலையே ஓட மாட்டேது. எப்போ எதை பார்த்தாலும் அந்த கான்ட்ராக்ட் நாளையோட முடிய போகுதே அப்படிங்கிற அந்த மனசுக்குள்ள அந்த எண்ணம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஹீரோயினும் கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறா. ஹீரோயினோட பார்க்குறதுக்கு ஹீரோவோட அம்மா அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினை கூப்பிட்டு உட்கார வச்சு, வாமா நல்லா இருக்கியா? எனக்கு என் பையனை ரொம்ப பிடிக்கும். என்னதான் என்னோட சொந்த பையன் அவன் இல்லைன்னா கூட எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அவன் தான் வருங்காலத்தில் எஸ்ஹெச் குரூப்போட சேர்மன் ஆக போகிறவன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போதே ஹீரோயின், இல்லை எனக்கு புரியுது ஆன்ட்டி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு, நானும் லீஜனும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், எங்களோட கான்ட்ராக்டும் முடிய போகிற நாள் நெருங்கிருச்சு, அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோவோட அம்மாவுக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ள டக்குன்னு உறுத்தலாக இருக்குது. இல்லைம்மா நான் இதை பற்றி தான் பேச வந்தேன், நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு ஹீரோவோட அம்மா கேட்க, தெரியும் நீங்கள் இதை பற்றி தான் பேச வந்திருக்கீங்கன்னு, ஏன்னா உங்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோவோட அம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ இப்படி ஒரு பொண்ணை நம்ம வேண்டான்னு சொல்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நேராக தாத்தா கிட்ட வந்து, நீங்கள் ஏன் டடாவை ஹீரோவுக்கு பொண்ணு பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு ஹீரோயினோட சாரி ஹீரோவோட அம்மா சொல்கிறாங்க. என்ன புரியுது அப்படின்னு தாத்தா கேட்க, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எந்த உதவியையும் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பையும் பண்ணுவா. அந்த மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணுங்களாம் இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் ஹீரோவுக்கு பொண்ணாக செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்ல, ஆமாம் ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு ஹீரோவோட அம்மா சொல்கிறாங்க. சரி நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இப்போயாவது அவளை நீ ஹீரோவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு தாத்தா கேட்க, என்னதான் நல்ல பொண்ணாக இருந்தாலும் அவளோட ஸ்டேட்டஸ் வேற, அவள் இங்கே வந்து அவள் கஷ்டப்படுறதோடு இல்லாமல் என் பையனும் சேர்ந்து கஷ்டப்படுவான், அதனால எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோவோட அம்மா சொல்லிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவள் ஸ்கூல்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரா. ஆனால் வீட்டுக்கு வந்த நேரத்துலேருந்து முழுசாக அழுதுகிட்டே இருக்கா. ஏன்னா நாளையோட கான்ட்ராக்ட் முடிய போகுது அப்படிங்கிறத அவளால் ஏற்றுக்கவும் முடியல. ஹீரோயினுக்கு இப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு டைம் இவ குடிச்சிட்டு போதையில் இருக்கும்போது ஹீரோ சொல்லியிருப்பான் இல்லையா, நீ என் கூடவே கடைசி வரைக்கும் வர்றியா, நீ என் கூட வந்தால் நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கடந்து போவோம் அது அப்படின்னு சொல்லியிருப்பான். அது ஞாபகம் வந்ததுமே இன்னுமே தேம்பி தேம்பி ஆள ஆரம்பிக்கிறா. ஏன்னா நானும் அவரை லவ் பண்ணுறேன், அவரும் என்னை லவ் பண்ணுறாரு, ஆனாலும் எங்களால் ஒன்றா இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கா. இப்போ அடுத்த நாள் காலையில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயின் கேட்குறா, சரி நம்ம கொஞ்ச நேரம் எங்கேயாவது லாங் டிரைவ் போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்டோடனே ஹீரோவும் சொல்கிறான், ஆமாம் இன்றைக்கி தானே நம்ம கான்ட்ராக்டோட கடைசி நாள், கண்டிப்பாக நம்ம போகலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் எங்கே போகணும் அப்படின்னு ஹீரோ கேட்க, எனக்கு பீச்சுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நம்ம பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.